ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டு நம்ம இன்டீரியர் வந்து வாலில் பெயிண்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் வாட்டர் ப்ரூஃபிங்க்கு நம்ம அடிக்கக்கூடிய ப்ரைமர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நம்ம போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னால் ஒயிட் வாஷ் பண்ணியிருப்போம். அந்த ஒயிட் வாஷ் வந்து பண்ணுறது வந்து சாதாரண நம்ம ப்ரைமர் அடிச்சிருப்போம், இல்லை ஒயிட் சிமெண்ட் அடிச்சிருப்போம், சுண்ணாம்பு அடிச்சிருப்போம், இந்த மாதிரி பண்ணியிருப்போம். இதெல்லாம் அடிச்சுட்டு அடித்தாலும் நமக்கு ரெண்டாவது செவில் வந்து இந்த பொரிஞ்சு போகிறது அந்த மாதிரிலாம் தன்மையில் வால் வந்து வீக் ஆகும். அதெல்லாம் பெயிண்ட்லாம் பொரிஞ்சு பொரிஞ்சு உறிஞ்சு வரும். அதை தவிர்க்க வேண்டி நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னால் இன்டீரியருக்கு வந்து damp sheath, அதாவது asian paints இல் வந்து டேம் ஷீத்துன்னுட்டு ஒரு ப்ரைமர் இருக்குது. இதை அடிச்சுட்டு நம்ம அடித்தோம்னு சொன்னாக்க இந்த பொரிஞ்சு வர தன்மையெல்லாம் கொஞ்சம் குறையும். இது வந்து வாட்டர் ப்ரூஃபுக்காண்டி உள்ள ப்ரைமர். இது 3 வருஷம் வாட்டர் ப்ரூஃப் வாரண்டியே கொடுக்குறாங்க. இந்த பெயிண்ட் நம்ம வாங்கி அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டாவது நம்ம பெயிண்ட் அடித்தோம்னா இந்த நமக்கு நம்ம ரெண்டாவது அடிக்கக்கூடிய பெயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா கவரேஜ் வரும். ஒரு 15% பெயிண்ட் கம்மியாக தேவைப்படும். அந்த மாதிரி ஏரியா போகும். ஏன்னா இது வந்து சாதா பெயிண்ட்டு ப்ரைமர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பிளாஸ்டிக் தன்மை அதிகமாக இருக்கும், ரப்பர் தன்மை. அதனால் நம்ம இதுக்கு மேலே பெயிண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவரேஜ் ஆகும். மற்ற ப்ரைமர்லாம் வந்து கொஞ்சம் மாவு தன்மை அதிகமாக இருக்கனால பெயிண்ட் அதிகமாக குடிக்கும். இது வந்து அப்படி இல்லாதனால கொஞ்சம் பெயிண்ட்டு வந்து கம்மியாக இழுக்கும் அடிக்கிறதுக்கு. அது மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் நல்லா இருக்கும் இதுக்கு வந்து. இது மற்ற மாதிரி சின்ன சின்ன கிராக்கு இதெல்லாம் வந்து இதுவும் இந்த அடைச்சி ரொம்ப வந்து ரெண்டு கிராக்கு வந்து ரிலீஸ் ஆகாத மாதிரி ரப்பர் தன்மை இருக்கனால கொஞ்சம் இழுத்து பிடிக்கும். அதனால் சின்ன சின்ன கிராக்கெல்லாம் இதுலேயே இந்த ப்ரைமர்லேயே வந்து நமக்கு வந்து அடைபட்டுரும். அதனால் நம்ம அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னால் இந்த ப்ரைமரை வந்து அடிச்சுட்டு அடித்தோம்னா நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் அப்புறம் பொரிஞ்சு வர தன்மை இல்லாமல் அந்த இதெல்லாம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குறவங்க இதை ஃபாலோ பண்ணி பெயிண்ட் அடிக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.